கேள்வி எண் 156. காது வலிக்கு இயற்கை வைத்தியம் என்ன? பதில்: காது வலி, காதில் சீழ் பிடித்தல், காதில் எறும்பு அல்லது பூச்சி உள்ளே சென்று இறத்தல், காதில் அழுக்கு குப்பை சேருதல் இருத்தல், வெளிச்சி அப்படிங்கிற காது நோய், காதில் இரைச்சல் மற்றும் காது சம்பந்தப்பட்ட அனைத்து வியாதிகளுக்கும் வேப்ப எண்ணெய் வைத்தியம்னு ஒன்று இருக்குதுங்க. இதை செய்கிறது சிறப்பு. வேப்ப எண்ணெய் ஒரு 50 எம்எல் எடுத்துக்கணும். இதை வந்து மண் பாத்திரத்துலேயோ இல்லை எவர் சில்வர் பாத்திரத்துலேயோ ஊற்றணும். 5 வெள்ளை பூண்டை நல்லா தட்டி அந்த எண்ணெய்க்குள்ளே போட்டு விறகு அடுப்புலேயோ இல்லை கேஸ் அடுப்புலேயோ வச்சு சூடு செய்யணும். வெப்பம் வந்து குறைவாக இருக்கணும், அதாவது சிம்மில் இருக்கணும். பூண்டு கருகாமல் பார்த்துக்கணும். பூண்டில் இருக்கிற சத்து எண்ணெய்க்குள்ளே வர்ற அளவுக்கு அவ்வளோ நேரத்துக்கு அடுப்பில் வச்சுருக்கணும். அதுக்கப்புறமா நல்லா பூண்டு சத்தெல்லாம் எண்ணெய்க்குள்ளே வந்தோடனே 5 சிவப்பு காஞ்ச மிளகாவை கிள்ளி இதுக்குள்ளே போடணும். மிளகாய் கருகு வரைக்கும் வெயிட் பண்ணக்கூடாது. மிளகாய் கருகிறதுக்கு முன்னால் எடுத்துடணும். அடுப்புலேருந்து வெளியே எடுத்துட்டு உடனே வடிகட்டக்கூடாது. எப்போவுமே இந்த மாதிரி ஒரு விஷயம் செய்யும் பொழுது ஏன் உடனே வடிகட்டக்கூடாதுன்னா, சூடு ஆற ஆற சத்து அதிகமாக உள்ளே கலக்கும். எப்பயுமே ஆறுனதுக்கப்புறம் தான் வடிகட்டணும். நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு வெள்ளை கலர் பருத்தி துணியை வச்சு இதை வடிகட்டிடணும். வெறும் எண்ணெய் மட்டும்தான் இருக்கும். இந்த எண்ணெயை கண்ணாடி பாட்டிலில் அடைச்சி வச்சிடணும். இந்த எண்ணெயை வலது காதில் ஒரு 10 முதல் 20 சொட்டு விட்டு ஒரு 3 நிமிஷம் காத்திருந்து அதுக்கப்புறம் சுத்தம் செய்யணும். அதே மாதிரி இடது காதில் 10 முதல் 20 சொட்டு விட்டு ஒரு 3 நிமிஷம் காத்திருந்து அதுக்கப்புறம் சுத்தம் செஞ்சிடணும். இப்படி செஞ்சிங்கன்னா காதில் வரும் அனைத்து நோய்களான காது வலி, காதில் சீழ் பிடித்தல், காதில் எறும்பு பூச்சி உள்ளே சென்று இறத்தல், காதில் அழுக்கு குப்பை சேருதல் இருத்தல், வெளிச்சி என்ற காது நோய், காதில் இரைச்சல், இது போன்ற காது சம்பந்தப்பட்ட அனைத்து வியாதிகளும் குணமாகும். ஆனால் ஒன்று, காதில் ஓட்டை இருக்கிறவங்க இதை செய்யக்கூடாது. செஞ்சிங்கன்னா ஓட்டை வழியாக உள்ளே பூந்து ஆபத்தை ஏற்படுத்தும். இந்த வேப்பெண்ணெய் வைத்தியத்தை செய்யுங்க. காதை சுத்தம் பண்ணுங்க. காதில் இருக்கிற வியாதிகளை எல்லாம் குணப்படுத்துங்க. இயற்கையோடு ஒன்றி வாழுங்க. இப்படிக்கு healer Bhaskar. 9944221007. வாழ்க வளமுடன்.